அவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு இன்றைக்கு அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இத்தனை நாட்களா நீ கண்ணீர் வடிச்ச அந்த காரியம், இத்தனை நாட்களா நீ போராடுகிற அந்த காரியம், இத்தனை நாட்களா நீ அழுகிற அந்த காரியத்திற்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன். ஒருவேளை நீ நினைப்பா, ஏசப்பா என்னை விசாரிக்க யாரு இருக்கா, என்னை விசாரிக்க யாரு இருக்கா, என்னை தேட யாரு இருக்கா, என்னை பார்க்க யாரு இருக்கா, எனக்கு யாருமே இல்லையா ஆண்டவரே, அப்பா நான் தனிமையா நிற்கிறேன்னு சொல்லி ஒருவேளை நீங்க நினைக்கலாம். ஆனா ஏசப்பா சொல்லுகிறார், உன்னை விசாரிக்கிறவர் நான், உன்னை பார்க்கிறவர் நான், உன்னை ஒவ்வொரு நாளும் உன்னை நடத்துகிறது நான் சொல்லி அவருடைய வார்த்தை இன்றைக்கு உங்க முன்னாடி கடந்து வருகிறது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது. அநேக காரியத்தை குறித்து எத்தனையோ நாட்கள் நீங்க அழுதிருப்பீங்க, உங்க படுக்கையை நீங்க கண்ணீரினால நினைச்சிருப்பீங்க. அவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா.